அரசை ரத்து செய் செய் கண்டிக்கின்றோம் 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 ஒன்றிய ரத்து செய் அபகரிக்காதே தே வப்பு சொத்தை அபகரிக்காதே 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே முஸ்லிம்களை வஞ்சிக்காதே பிரிக்காதே பிரிக்காதே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே வெறுப்போ பாற்று அரசின் அமைப்புச் சட்டத்தை காப்பாற்றும் ஓங்கட்டும் ஓங்கட்டும் சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் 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 சமூக ஒற்றுமை ஓங்கட்டும் வெள்ளட்டும் வெள்ளட்டும் சமூக நல்லிணக்கம் வெள்ளட்டும் எதிர்ப்போம் எதிர்ப்போம் இறுதி வரை எதிர்ப்போம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் அதற்கு முறைக்கு பணிய மாட்டோம் அதற்கு முறைக்கு பணிய மாட்டோம் கண்டிக்கோ ரத்து வகுப்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்ல்லுங்கள் தக்பீர் அலாமிகம் ரமத்துல்ல